Hello friends, Ayyanar Thunai serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிலா இருந்துட்டு சோழனுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு வராங்க. நிலா ரொம்பவே யோசிச்சுட்டே உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து பல்லவன் இருந்துட்டு என்னன்னே யோசிச்சுட்டே இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. நிலா இருந்துட்டு இல்லைடா பல்லவா, எப்படி வேலைக்கு போகலாம், நிறைய இடத்துல நான் இன்டர்வியூக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், வரவும் சொல்லியிருக்காங்க, இப்போது நான் எப்படி எங்கே போகிறதுன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கேன்டா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம பல்லவன் இருந்துட்டு இங்கே பாருங்க அண்ணி, நீங்கள் எங்கே போனாலும் உங்களுக்கு இருக்க டேலண்ட்டுக்கு கண்டிப்பாக சீக்கிரமாக வேலை கிடைச்சிரும் அண்ணி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பாண்டியன் இருந்துட்டு நான் வேலைக்கு கிளம்புறேன் பல்லவா, எங்கே வரங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரிங்க, பத்திரமா போயிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி நிலா சொல்கிறாங்க. நம்ம பாண்டியன் முத வேலையாக ஃபோனை எடுத்துகிட்டு போய் கடையில் கொடுத்து ரெடி பண்ணுறாரு. ரெடி பண்ண உடனேயே என்ன மெசேஜ் எல்லாம் வந்திருக்குன்னு சொல்லிட்டு எடுத்து பார்க்குறாரு. நம்ம வானதி வந்து வாய்ஸ் நோட் நிறைய அமைச்சிருக்கிறத பார்க்குறாரு. ஐயோ, இவளுக்கு என்ன ஆச்சு, எதுக்காக இவ்வளோ வாய்ஸ் நோட்ஸ் அமைச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டே எடுத்து பார்த்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் ஒவ்வொரு நோட்ஸாக எடுத்து கேட்குறாரு. கேட்ட உடனே பயங்கர ஷாக்கோட ஐயோ, இவ இவ்வளோ கோவமா இருக்கிறாளா அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு போகிறாங்க. கடைக்கு போன உடனேயே நம்ம கண்ணன் இருந்துட்டு என்னென்ன வானதி ரொம்பவே கோவமா இருந்துச்சுன்னு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. என்னடா சொல்ற, வானதி கோவமா இருந்தாளா, என்னோட சுச்சுவேஷன் புரிஞ்சுக்கவே மாட்டாடா, அவ கண்டபடி பேசுறாடா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து வானதியும் வந்துடுறாங்க. வந்த உடனேயே உனக்கு கொஞ்சமாவது அறிவுன்றது இருக்குதாடா, லவ் பண்ண கொஞ்ச நாள்லயே உனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாம போயிடுச்சாடா, என்னை பார்த்தா உனக்கு அவ்வளோ கேவலமா தெரியுதா, என் கூட பேசுறதுக்கு உனக்கு நேரம் இல்லாம போச்சு இல்ல, எவ கூட சுத்திட்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கத்த ஆரம்பிச்சிடறாங்க. இங்க பாரு வானதி, சுச்சுவேஷன் தெரியாம நீ பேசிட்டு இருக்காத, ரொம்ப தப்பா பேசுற வானதி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இங்க பாருடா, இனிமே நான் உன் பக்கம் வரவே மாட்டேன்டா, என்ன லவ் பண்ற மாதிரி நடிச்சு என்னை ஏமாத்திட்டல, கண்டிப்பா இனிமே உன் பின்னாடி வரவே மாட்டேன்டா, என்ன ரொம்ப கஷ்டப்படுத்திட்டடா, நீ யாருன்னு எனக்கு ப்ரூவ் பண்ணிட்ட, இனிமே உன் பின்னாடி நான் வரவே மாட்டேன், நீ சந்தோஷமா இரு, என் கூட பேசாத நீ, நான் இனிமே உன் கடை பக்கம் வந்தா என்னன்னு கேளு, இல்லைன்னா செருப்பால கூட என்னை அடிச்சிரு அப்படின்ற மாதிரி பயங்கரமா இடைவிடாத பேசிட்டே இருக்காங்க. நம்ம வானதி இருந்துட்டு இதெல்லாம் கேட்டிருந்த பாண்டி இருந்துட்டு பயங்கரமா கோவத்தோட, நீல வானதி என்ன நடந்துச்சுன்னு தெரியாம நீ இப்படி பேசிட்டு இருக்காத, எனக்கு ரொம்ப கோவம் வருது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நீ உயிர் போற நிலைமையே இருக்கட்டும், அது என்னன்னு சொல்லிட்டு நீ செய்ய வேண்டியதுதானே அப்படின்னு சொல்லிட்டு வானதி இருந்துட்டு கத்த ஆரம்பிச்சிடறாங்க. இங்க பார் வானதி, என்னோட பொறுமையை ரொம்ப சோதிக்கிற, நீ எதுக்காக இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க, உனக்கு என்ன புத்தி கிட்டு கெட்டு போச்சா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆமா, உன்னை லவ் பண்ணல, அதனால எனக்கு புத்தி கெட்டு தான் போச்சு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் கேட்க கேட்க நம்ம பாண்டியனுக்கு மண்டை வெடிக்கிற மாதிரியே இருக்கு. நம்ம கண்ணன் இருந்துட்டே இங்க பார் வானதி, அண்ணன் ஏதோ சொல்ல வராரு, அதை என்னன்னு முழுசா கேளு வானதி, நீயும் இப்படி பறந்துகிட்டு பேசாத, அமைதியா இரு வானதி. இல்லைன்னு நேத்து ஃபுல்லா ஃபோன் பண்றேன், அவ்வளோ ஃபோன் பண்றேன், கட் பண்ணி கட் பண்ணி விடுது, நீ வெய்யி அப்படின்னு சொல்லிடுது. வெளியே எங்கேயோ யாரு கூடயும் சுத்திட்டு இருக்கு. இதெல்லாம் கேட்டா நான் தப்பானவளா தெரியுறேன், இங்க பாரு வானதி, ரொம்ப தப்பா பேசுற நீ அப்படின்னு சொல்லிட்டு நடந்த விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. நம்ம வானதி இருந்துட்டு அதெல்லாம் கேட்டுட்டு அமைதியா இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களான்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.